உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள் my வெளிச்சம் டிவி. நவீனமய தொழில்நுட்ப வடிவில் தீப வெளிச்சம். மை வெளிச்சம் பற்றி பேசினால் நிறைய பேசலாம். இன்று மலேசியா முழுவதும் சுற்றி கொண்டிருக்கிறது. அடுத்து உலகம் முழுவதிலும் சுற்றி வரப்போகிறது மை வெளிச்சம். கலை, கலாச்சாரம், அரசியல், ஆன்மீகம் என பல தகவல்களை கொண்டிருக்கும் மை வெளிச்சத்தை இணையத்திலிருந்து இதயம் வரை என மிகவும் சிறந்த முறையில் நடத்தி வருகிறார் கணபதி என்று உலக தமிழர் பண்பாட்டு மையத்தின் தேசிய தலைவர் டத்தோ கோபாலகிருஷ்ணன் புகழாரம் சூட்டினார்.
மை வெளிச்சம் பற்றி பேசினால் நிறைய பேசலாம். மை வெளிச்சம் வந்து இப்போ மலேசியா முழுவதும் சுற்றி கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் போகுது. அடுத்தது நான் ஸ்ரீலங்காவில் இருப்பேன். அங்கேயும் நிச்சயமாக மை வெளிச்சத்தை நான் கொண்டு போவேன் என்று நான் உறுதியாக கூறுகிறேன். மை வெளிச்சம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து தோற்று வைத்து தத்தோ முருகி அவர்கள் ஒரு சாஃப்ட் லான்ச்சிங் செஞ்சார். அதற்கு பிறகு தத்தோ ஸ்ரீ பழனிவேல் செய்தார்கள். வெளியுறவு துணை அமைச்சர் தத்தோ கோகிலப்பிள்ளை அதுவும் மை வெளிச்சத்தை தோண்டி வைத்தார்கள்.
ஆ மைக்கேல் பீமன் ஏற்பாட்டில் நடைபெற்ற மயக்கும் மாலை பொழுது எனும் கலை நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று உரையாற்றிய உலக தமிழர் பண்பாட்டு மையத்தின் தேசிய தலைவர் டத்தோ எம் கோபாலகிருஷ்ணன், இந்த வாரம் நான் ஸ்ரீலங்கா போவதால் அங்கே உள்ள தமிழ் இலக்கிய ஆர்வலர்களிடம் மை வெளிச்சத்தை அறிமுகப்படுத்தியிருப்பதாக தெரிவித்தார். மை வெளிச்சம் ஈராயிரத்தி பதினோராம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. அதனை அறிமுகம் செய்து வைத்தவர் முன்னாள் பிரதமர் துறை துணை அமைச்சர் டத்தோ முருகையா ஆவார். இந்த வருடம் மை வெளிச்சம் மூலமாக ஒரு மலர் வரப்போகிறது. அதில் அரசியல், கலை, கலாச்சாரம், விளையாட்டு, ஆன்மீகம், போட்டி, சிறுகதை, கட்டுரை இன்னும் பல்வேறு வகையான தகவல்களை தாங்கி வெளிவரப்போகிறது. தீப வெளிச்சம் எனும் மலரை நவீன தொழில்நுட்பம் ஆறு ஜி வழி ஒரு நவீனமான முறையில் கண்ணை கவரும் விதத்தில் வடிவமைப்பு செய்து வெளியிடுகின்றார் கணபதி கிருஷ்ணசாமி. அவருக்கு உங்களின் ஆதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மை வெளிச்சம் பதிவிறக்கம் செய்து அதன் செய்தி தகவல்களை அறிந்து தெரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் தீப வெளிச்சம் மலர் புதுவிதமான நவீன தொழில்நுட்ப வடிவில் வரும் முதல் தமிழ் இதழ் என்று உலக தமிழர் பண்பாட்டு மையத்தின் தேசிய தலைவர் டத்தோ கோபாலகிருஷ்ணன் தெரிவித்தார்.
வந்த பாதை நினைவு இல்லை, போகும் பாதை புரியவில்லை. உன் புல்லாங்குழல் சத்தம் வந்தால் மீறினானே ஜீவன் கொள்வன் கண்ணா இங்கே வா. கண்ணீரிலே உயிர் துடிக்க, கண்ணாவா உயிர் கொடுக்க.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham T V.